Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற jewellery box வந்து எப்படிலாம் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த jewellery box வந்து வேஸ்ட்டாக அப்படியே நம்ம வந்து பீரோவில் வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி செயின் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, ஜிஆர்டின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் வந்து டபுள் சைட் டேப்பை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி த்ரீ பிளேஸில் நான் வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ வந்து ஒட்டிட்டு அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டிக்கரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதை டோரில் தான் நான் வந்து ஒட்டி காமிக்கிறேன். இப்போ வந்து அந்த மேல் பக்கத்தை வந்து நம்ம வந்து ஒட்டினதுக்கு அப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அழகாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இது வந்து நீங்கள் பாத்ரூம் டைல்ஸில் இல்லை பாத்ரூம் டோரில் அந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷஸ்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட நாலஞ்சு பேர் இருக்கணும், அந்த மாதிரி நாலஞ்சு பேரோட ப்ரஷ்ஷுமே உள்ளே அழகாக நம்ம வந்து செட் ஆகிக்கும். உள்ளே நீட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். நைட்டில் பார்த்திங்கன்னா வந்துட்டு கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லையெல்லாம் இருக்கும். அது வந்து நம்ம ப்ரஷ்ஷெல்லாம் வாய் வைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ப்ரஷ்ஷில் வந்து அது வாய் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இதே இதையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிச்சனில் வந்து இந்த மாதிரி நைஃப், லைட்டர் அந்த மாதிரி வைக்கிறதுக்காக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கீழே வச்சுருந்தோம்னா பசங்களுக்கு வந்து கையில் எட்டும், அதை வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கூட நம்ம வந்து ஹைட்டில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி விசில்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, குக்கரோட விசில்ஸு, அந்த மாதிரி விசில்ஸ்லாம் வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட அடிக்கடி விசில் தொலைஞ்சு போயிடும், அந்த மாதிரி டைமில் கூட வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் செயின் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி பென்சிலு, ஸ்கேலு, அதுக்கப்புறம் பென்னு, ரப்பரு, எரேசர் அந்த மாதிரி எல்லாம் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குதோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பென்சில் பாக்ஸில் வைப்போமோ அது எல்லாமே நம்ம வந்து வச்சு இது வந்து ஒரு பென்சில் பாக்ஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து இந்த மாதிரி கடை நேம் வந்து இருக்கிறது வந்து பிடிக்கலங்கும் போது மேலே வந்து கிளிட்டர் ஷீட்டு, ஏதாவது டெக்கரேஷன் ஷீட்டு, டெக்கரேஷன் வந்துட்டு ஸ்டிக்கர்ஸ் அந்த மாதிரி மட்டும் ஒட்டி கூட நம்ம வந்து அழகாக இதை வந்து பென்சில் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இதே மாதிரியே செயின் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க வாட்ச்லாம் வந்து வைக்கிறதுக்கு ஒரு வாட்ச் பாக்ஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அப்படியே வைக்கும் போது அதில் வந்துட்டு லைட்டாக வந்து கீழே வர மாதிரி இருக்கும் டிஸ்பிளேலாம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சேஃப்டியாக உள்ளே வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி காயின் பாக்ஸ் மாதிரி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கவர் நான் வந்து பிளாஸ்டிக் கவர் வந்து நான் ஒன்று எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் கவர் வந்து நம்ம இந்த மாதிரி அழகாக வந்து சைட்லலாம் எடுத்து விட்டு ஃபோல்டு பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம சைட்லலாம் எழு எடுத்து விட்டுட்டு ஒரு சைடோட இந்த கார்னரில் மட்டும் பிடிச்சி அந்த காயின் பாக்ஸ் இருக்கும்ல, அந்த பாக்ஸுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து மூடி ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பெவி பாண்ட், பெவி குயிக் அந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்கிற க்ளூ வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக அப்ளை பண்ணி அந்தோட கார்னரை வந்து இந்த மாதிரி கார்னரை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி ஒட்டி நல்லா காய வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தாலும் வராது, அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக காஞ்சதுக்கப்புறம் இது வந்துட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்பு பண்ணுங்கள். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் நம்ம வெளியே போகும்போது இந்த மாதிரி ஃபோன்லாம் நம்மளுக்கு வந்து மழையில் நனைஞ்சு ம வந்து ஃபுல்லாகவே ஒர்க் ஆகாமல் ஆகிடும். அந்த மாதிரி டைம்லாம் இந்த மாதிரி கவரை வந்து நம்ம ஃபோன்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரப்பர் பேண்டு வந்து மேலே போட்டு விட்டிங்கன்னா அது கழண்டு வரவே வராது, அதுக்குள்ளே தண்ணியும் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். ஃபோனும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு அப்படியே நம்ம வந்து ஹேண்ட்பேக்கில் இல்லை பேக்கில் இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டப்பாவும் பார்த்திங்கன்னா அப்படியே அதில் ஒட்டிகிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இது எப்படி ஃபோல்டு பண்ணி வைக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிறத வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சைட்லேருந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம வந்து ஃபோல்டு பண்ணிகிட்டே வந்தோம்னா இந்த அளவுக்கு குட்டியாக நம்ம வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இந்த மாதிரி மேலேருந்து லைட்டாக குட்டி குட்டியாக பண்ணிட்டு வந்து அந்த பாக்ஸ்குள்ளே வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு அழகாக அந்த பாக்ஸ்குள்ளே வந்து ஃபிட் ஆகிக்கும். அது கூடயே வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டையும் உள்ளே வச்சு அதுக்கு மேலே மூடி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மூடியும் இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக குட்டியாக ஒரு காயின் பாக்ஸ் மாதிரி நம்ம வந்து அழகாக நம்ம ஒரு பர்ஸில் கூட நம்ம வந்து வச்சுட்டு அழகாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம ஹேண்ட்பேக்லேயும் வச்சுக்கலாம், பர்ஸில் எதில் வேணாலும் நம்ம வந்து வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். தேவைங்கும் போது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம வந்துட்டு ஃபோனை உள்ளே வச்சு நம்ம ரப்பர் பேண்டை போட்டு நம்ம நீட்டாக வந்துட்டு சேஃப்டியாக வந்து ஃபோனை வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். இதுக்கும் நான் வந்து இந்த மாதிரி காயின் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் போர்ட்லாம் வந்து குட்டி குட்டியாக நம்ம டெய்லி யூஸ்க்குலாம் இந்த மாதிரி ஸ்டிக்கர் போர்ட் நம்ம வந்து வச்சுருப்போம். இந்த மாதிரி கவரில் வந்து இருக்கும். அதை வந்து அப்படியே நம்ம ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படி எடுக்கும்போது கீழே வந்து தவறி விழுந்து கொட்டுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை வேறு வந்து நம்ம மறுபடி மறுபடியும் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் அந்த கவர்லேருந்து நம்ம எடுத்து இந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து கொட்டி வச்சிட்டோம்னா நீட்டாக நம்மளுக்கு வந்து பிந்திஸ்லாம் வைக்கிற மாதிரி அழகாக வந்துட்டு ஒரு பாக்ஸாக நம்மளுக்கு வந்து இது ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கவரில் கிடைக்கிற பிந்திஸ்லாம் இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து இந்த பாக்ஸில் போட்டு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு வேணுங்கும் போது நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கும் ரொம்பவே நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் இந்த பாக்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன், சர்க்கிள் ஷேப்பில் இருக்கிறது. இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி நம்மக்கிட்ட பேங்கிள்ஸ்லாம் இருக்கும். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி நம்ம வந்து பேங்கிள்ஸை வந்துட்டு வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் சேஃப்டியாக வைக்கலைன்னா அதில் இருக்க ஸ்டோன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து கொட்டிடும். அந்த மாதிரி டைமில் கூட இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து நம்ம அழகாக நீட்டாக வந்து நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அதுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பாக்ஸையே நம்ம வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வந்துட்டு ட்ரெஸ்ஸுக்குள்ளெல்லாம் வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்பாஞ்ச் நான் வந்து எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இந்த பாக்ஸ் வந்து இந்த சர்க்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்க்கிளை விட ஒரு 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 ஆஃப் இன்ச் வந்துட்டு சின்ன சர்க்கிளாக வர மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி சர்க்கிளாக வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தெர்மாக்கோல் கூட இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு பீஸ் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் வந்துட்டு திக்னஸாக இருக்கணுன்றதுக்காக ரெண்டு பீஸை கட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு நான் ஒட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட தெர்மாக்கோல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாவே மொத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரே டைமில் கூட நீங்கள் வந்து அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து சென்டராக பார்த்து இந்த பாக்ஸ்குள்ளே வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி குட்டி குட்டி கம்மல்ஸ்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு வச்சோம்னா அது வந்து பின்னாடி அந்த காதில் நம்ம வந்துட்டு அந்த தண்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்துட்டு உடஞ்சி போயிடுது. இல்லைன்னா அதில் இருக்க ஸ்டோன் வந்து கொட்டி போயிடுது. அப்படியே நம்ம வந்து பாக்ஸில் வந்துட்டு பெரிய கம்மல்ஸ் கூட வைக்கும் போது அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து குட்டி கம்மல்ஸ் எல்லாம் இதில் வந்து சொருகி வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நம்ம ட்ராவலிங் டைமில் நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக சில கம்மல்ஸ் எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி குட்டி கம்மல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம வந்து அதுக்கு செட்டாக இருக்கிற வந்து பேங்கிள்ஸை கூட நம்ம வந்து உள்ளே வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த சைடு கொஞ்சம் நம்ம கேப் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சர்க்கிள்குள்ளே நம்ம வந்து பேங்கிள்ஸ் வச்சு கூட நம்ம வந்து நீட்டாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு காயின் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். அதில் வந்து இப்போ நான் எப்படி வந்துட்டு ஸ்ட்ரெயிட் லைனாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து டூ லைன்ஸ் மார்க் பண்ணுறனோ அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து பா ஷேப்பில் வர மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கத்தி வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணோம்னா நமக்கு வந்து நீட்டாக வந்து பா ஷேப்பில் கட் பண்ணிடலாம். இப்போ வந்து இது பேக் சைடில் வந்துட்டு டபுள் சைட் டேப் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து டோர்லேயோ உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒட்டிட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க ப்ரஷ் எல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பில் வந்துட்டு அந்த மாதிரியும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி வைக்கிறதுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காயின் பாக்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா செப்பரேட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரஷ்ஷாக வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலே அப்படியே வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னா மேலே இருக்கிற மூடியும் போட்டு விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பல்லி கரப்பான்பூச்சி வாய் வைக்காமல் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்மளுக்கு வந்து வீட்டில் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா பக்கம் பக்கமே இன்னும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து ஒட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லா ப்ரஷ்ஷுமே வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். அதுக்கு அதே இதையே நம்ம வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில், இப்போ இந்த சைடில் பா ஷேப் போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்லேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி பா ஷேப்பில் வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி எப்படி கட் பண்ணோமோ அதே மாதிரியே நம்ம வந்து நைஃப் யூஸ் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதே மாதிரியே பேக் சைடில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு நம்ம வந்துட்டு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து நான் லைட்டிங்காக நான் டோரில் தான் ஒட்டி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்படி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி நம்ம வந்துட்டு அந்த கட் பண்ணதை வந்து வர மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரே ஒரு பிளாக் பாயிண்ட் தான் இருக்குதுங்கும் போது நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் நம்ம வந்து தனியாக கழட்டி வச்சுட்டு மிக்சி கிரைண்டர் அந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து கழட்டி வச்சுட்டு தான் அடுத்தது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கழட்டி அப்படியே கீழே வச்சோம்னா நம்ம சமைக்கும் போது தெரியாமல் தண்ணி படுறது, மிக்சியிலேருந்து தண்ணி வந்து சுற்றி இதாகிறது, அந்த மாதிரி டைம்லாம் இதில் வந்து போய் தண்ணி நனைஞ்சிரும்.
அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டைல்ஸில் நம்ம வந்து ஒட்டி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணாத பிளாக்கை வந்து இதில் எடுத்து இப்படி வந்து மாட்டி விட்டுக்கலாம். அப்படியே உங்களுக்கு வந்து நிற்கலை, உங்களுக்கு வந்துட்டு கீழே விழுற மாதிரி உங்களுக்கு வந்து இருக்குதுன்னா நீங்கள் அதுக்கு மேலே வந்து அதோட மூடி கூட இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு வந்து அப்படியே நின்றுக்கும். அப்படியே வந்து வைக்கும் போதுமே நல்லா நின்றுச்சு. உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து இதாக வேணும்னா நீங்கள் வந்து அந்த மூடியும் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே அப்படியே நின்றுக்கும். நம்ம யூஸ் பண்ணாத பிளக்கை வந்து இந்த மாதிரி கூட அழகாக நம்ம வந்துட்டு ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இந்த காயின் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். அதுக்கு இந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக சர்க்கிளில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம குட்டீஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி க்ரையான்ஸ்லாம் வந்துட்டு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் குட்டியானதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாத இருக்க க்ரையான்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு எடுத்து எடுத்து பொறுக்கி பொறுக்கி வைப்போம், ஏதோ ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி க்ரையான்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு போட்டு வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த குட்டி க்ரையான்ஸ் போகிறதுக்கும் இது கொஞ்சம் அப்படியே பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து போட்டு வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும் அந்த சைஸும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இப்போ டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து டைலர்ஸ் இருந்தால் நிறையா இருக்கும் இந்த மாதிரி பட்டன்ஸு. இல்லைனாலுமே நம்ம ட்ரெஸ்ஸுலேருந்து குட்டி பசங்களோட ட்ரெஸ்ஸுலேருந்து நம்ம ட்ரெஸ்ஸுலேருந்து இந்த மாதிரி பட்டன்ஸ்லாம் விழுதுன்னும் போது நம்ம எடுத்து எடுத்து வைப்போம் ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பட்டன்ஸ்லாம் நம்ம வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கூட இந்த பாக்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே ஒரு இடத்துல வச்சு நம்ம எடுத்து ஸ்டிச் பண்ணலாம்னு நினைக்கும் போது அது காணாமல் போயிடும் மறுபடியும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி இதில் பாக்ஸுக்குள்ளே போட்டு சேஃபாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டுவெல் பார்க்கலாம். அதுக்கு இந்த பெரிய பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் வந்துட்டு விசில் பார்த்திங்கன்னா அடிக்கடி காணாமல் போயிடும். நம்ம தான் யூஸ் பண்ணுவோம், ஆனால் அவசரத்தில் நம்ம எங்கே வச்சோன்னு தெரியாமல் தேடிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த பாக்ஸ்குள்ளே வந்து நம்ம வந்து போட்டு வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கூட நம்ம வந்து சேஃப்டியாக நம்ம வந்து இது வைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த பாக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுங்கும் போது அதோட மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்கிற எண்ணெய் ட்ரே அந்த மாதிரி ட்ரேலாம் நம்ம வந்து வச்சுருப்போம் பார்த்திங்கன்னா, அந்த ட்ரேக்குள்ளே வந்து இந்த பாக்ஸை வச்சு கூட நம்ம வந்து அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் தேர்ட்டீன் பார்க்கலாம். டைலர்ஸாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நிறையா நம்மக்கிட்ட வந்துட்டு ஸ்டோன் ஒர்க்கு பேட்ச் ஒர்க் வச்சு மாதிரி நிறைய நம்மக்கிட்ட வந்து ஸ்டோன்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கூட நம்ம இந்த பாக்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனில் நம்ம வந்து நிறைய வச்சுருப்போங்க. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டோன்ஸ்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு நம்ம வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பாக்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர்டீன் பார்க்கலாம். இதுக்கும் அதே பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம ஏதாச்சும் வாங்கிட்டு மீதி வந்து பேலன்ஸ் வர காயின்ஸ்லாம் அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜு மேலே இது ஏதோ எந்த இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு வாட்டமாக இருக்குதோ அந்த இடத்துல அப்படியே கொண்டு போய் வச்சுருவோம். பசங்க கையில் பட்டுச்சுன்னா தெரியாமல் வாயில் எடுத்து போட்டு முழுங்கிறதுக்கும் ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம எந்த இடத்துல டக்கு டக்குன்னு நம்ம போய் அந்த காயின் நம்ம கை போய் வைக்குதோ அந்த இடத்துல நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வச்சுட்டோம்னா நமக்கு வந்து நீட்டாக கொண்டு போய் நம்ம அந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி காயின்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து இந்த பாக்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சிக்கு தேவைப்படுற காயின்ஸ்லாம் நம்ம வந்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காயின்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபிஃப்டீன் பார்க்கலாம். அதுக்கு இதே பாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட இந்த மாதிரி டைலர்ஸாக இருந்தால் நிறைய இந்த மாதிரி பின்ஸ்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். அந்த பின்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இப்படியே வைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கும் போது இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வந்து கட் பண்ணி கூட உள்ளே வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பின்னெல்லாம் சொருகி சொருகி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு வேணுங்கும் போது நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கும் இந்த பாக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் சிக்ஸ்டீன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி செயின் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கோல்டு செயின் போடுறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இந்த மாதிரியான ஜுவல்லரிஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நெக் செயின்ஸ்லாம் வந்து வாங்கி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கட்டுன்றதுக்காக நம்ம வாங்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா. இல்லை குட்டீஸோட ம பாசி நெக் செயின்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு கூட சேஃப்டியாக வைக்கிறதுக்கு இந்த பாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மாவே வச்சிருக்க பாக்ஸை இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.